12 ஆண்டுகால காதலுக்கு நன்றி. தாலி கட்டும் முன் ஜிவி செய்த செயல்.
ஜிவி கொடுத்ததுலயே பெஸ்ட் அண்ட் அன்ஃபர்கெட்டபிள் கிஃப்ட் எது?
எங்க கல்யாணம் தண்ணிக்கு காத்தால அப்போ வந்து நாங்க லவ் பண்ண ஆரம்பிச்சு 12 வருஷம். ஸோ 12 இயர்ஸ் கழிச்சு எங்களுக்கு கல்யாணம் ஆகுது. ஸோ அந்த மார்னிங் வந்து first thing that I receive is a huge bouquet and chocolate box.
ஓ,
அதுல வந்து ஒரு குட்டி note and he has written and he has signed it, "Thanks for the lovely 12 years, looking forward to for more together and forever" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட் எழுதி அதுல சைன் போட்டு ஒரு பாக்ஸ் ஆஃப் சாக்லேட்ஸோட he had sent it to my room.
how sweet, how sweet.
So அது வந்து எனக்கு நான் அதை போட்டோ எடுத்து அதை அப்படியே இது பண்ணி
ரொம்ப ரொமான்டிக் இருக்கு GV. Too sweet, that's very nice. Okay.
11 வருட திருமணத்திற்கு பிறகு ஜி.வி. பிரகாஷுக்கும் பாடகி சைந்தவிக்கும் இடையேயான எதிர்பாராத விவாகரத்து ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் ரசிகர்கள் இருவரும் ஜோடியாக பங்கேற்ற பழைய நேர்காணல் காட்சிகளை கட் எடிட் செய்து இணையத்தில் பதிவிட்டு வைரலாக்கி வருகின்றனர். அதன்படி சுருதிஹாசன் தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற சைந்தவி திருமண நாளன்று காலை ஜி.வி. பிரகாஷ் கொடுத்த பரிசு குறித்து பகிர்ந்து கொண்டுள்ளார். அதில், நாங்கள் 12 ஆண்டுகள் காதலித்தோம். அதன் பிறகு எங்களது காதல் திருமணத்தில் வந்து நின்றது. திருமண நாளன்று காலையில் எனது அறைக்கு ஒரு மிகப்பெரிய பூங்கொத்து, அதனுடன் ஒரு சாக்லேட் பெட்டி மற்றும் 12 ஆண்டுகால காதலுக்கு நன்றி என்ற அன்பு வார்த்தைகள் மிகுந்த கடிதம் ஆகியவற்றை ஜிவி அனுப்பியிருந்தார். அதை பார்த்ததும் மகிழ்ச்சியில் செய்வதறியாது திகைத்து நின்றேன். உடனடியாக அதை புகைப்படம் எடுத்து வைத்துக் கொண்டேன் என தெரிவித்திருந்தார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.